புதுசா ஒண்ணு இலை விட்டுருக்குது, துடுது துடுது. அதுல பாதி பேர் ஓட்டு கிடையாது, மீதி பேர் நம்ம கூப்பிட்டா வந்துருவோம். பெத்த தாய் தப்பனுக்கே சோறு போடாதவங்களாம் இந்த நாட்டை வாழ வைப்பானு நீங்க பார்க்கணும். நம்மளை எதிர்க்கிறவன் யாருன்னே இப்ப நமக்கு சரியா தெரியல. ஆளாளுக்கு புறப்பட்டு நான் தாங்கிறான், நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு சொல்ற மாதிரி நான் தான் திமுகவுக்கு எதிரின்னு ஒருத்தர் சொல்றார், இன்னொருத்தர் இல்லை நாங்க தான் பரம விரோதி என்றார். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், திமுகவை பழித்தவன், திமுகவை எதிர்த்தவன் யாரும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஒரே சின்னத்தின் கீழ் ஒரே இயக்கத்தின் பெயரால் திமுக என்ற பெயரோடும் உதயசூரியன் சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்ட திமுக தொண்டன் இன்னைக்கு எண்பது வயசானாலும் அதே உதயசூரியனுக்கு கேட்கிற யோகிதை இந்த கட்சியில மட்டும்தான் உண்டு. வேற எந்த கட்சியிலும் கிடையாது, வேற யாருக்கும் கிடையாது, அகில இந்தியாவிலும் கிடையாது. ஜி கே வாசன் அவங்க கட்சி துவக்க நாள்ல பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் சில பேர் பார்த்துருக்கும் போது அவரே சொல்றாராம், இன்னைய தேதியில மு க ஸ்டாலின் அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது, அவர் தான் ஆட்சிக்கு வரும், அந்த கட்சி தான் வரும். யாரு? நம்மளை காலமெல்லாம் திட்டுறவன், நம்ம எதிரணியில் இருக்கிறவன், மோடி பாக்கெட்டில் இருக்கிறவர், அவரே சொல்றார் நாம தான் வருவோம். எடப்பாடி என்ன சொல்லிட்டார் தெரியுமா? எனக்கு இருபத்தி ஆறு தேர்தலை பத்தி கவலை இல்லை, முப்பத்தொன்னு தான் எனக்கு. சோ ரெண்டாவது எதிரி டவுன் அவுட்டு. இப்ப அடுத்து யாரு? புதுசா ஒண்ணு இலை விட்டுருக்குது, துடுது துடுது. அதுல பாதி பேர் ஓட்டு கிடையாது, மீதி பேர் நம்ம கூப்பிட்டா வந்துருவோம். நீங்க இறங்கி தோல்ல கை போட்டீங்கன்னாவே எல்லாம் நம்ம வீட்டு பசங்க தானே, தெரியாத போயிருக்கு. அதில் கூப்பிட்டு உட்கார வச்சு, இதாண்டா கண்ணா, நீ வாங்கணும்னா உங்க அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, படிக்கிறதுக்கு கூட கொடுக்குறாங்க, இதெல்லாம் செஞ்சிருக்காரு. அவர் சினிமாவில் வச்சு சம்பாரிச்சுட்டு, இன்னுமே சொல்றேன், அவங்கெல்லாம் சம்பாதிக்கிறானுங்களே, ஒரு படத்துக்கு இருநூறு கோடி வாங்குறாங்களே, யாராவது வந்து இருநூறு கோடி வாங்குறாங்க தெரியுமா? திமுக ஒரு கட்சி இல்லைன்னா ரெண்டு கோடி கூட அவங்களால வாங்க முடியாது. என்ன காரணம்? தமிழ்நாட்டில தான் இந்தி படமே கிடையாது, மறந்துடாதீங்க. இந்தி படமே இல்லாம வெறும் தமிழ் படம் மட்டும் ஓடுகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான். அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் அன்றைக்கு கல்லூரியில மாணவர்களாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் எங்களை போன்றவர்கள் எல்லாம் சிறைக்கு சென்று இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு அதை தடுத்து நிறுத்தியதால் தான் இங்கே இந்தி படமே கிடையாது. பாம்பேல என்ன தெரியுமா, ஒரு மராத்தி படம் கூட கிடையாது. நான் சொல்ல, சிவசேனா கட்சி சொல்றான், மராட்டிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அவன் பேசுற மராட்டி மொழியில ஒரு படம் கூட இல்லை, எல்லாம் ஹிந்தி படம் தான் வரணும். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் படத்திலும் நடிச்சு இருநூறு கோடி ரூபாய் பணம் வாங்குற நடிகர் இருக்கிறான்னா அவன் காலம் பூரா திமுக செருப்பா உழைக்கணும்டா, தமிழ்நாட்டு மக்களுக்கு உழைக்கணும். அதை விட்டு விட்டு நீ பிழைப்பதற்கும் வாழ்வதற்கும் வழிவகுத்து கொடுத்த திமுகவே அழிப்பேன்னு சொன்ன அழிஞ்சு போவ. அது மட்டுமல்ல, பெத்த தாய் தப்பனுக்கே சோறு போடாதவெல்லாம் இந்த நாட்டை வாழ வைப்பானு நீங்க பார்க்கணும். நாங்கள் பெற்றெடுக்காத பிள்ளைக்கும் சோறு போடுகிற தலைவன் தான் தளபதி மு க ஸ்டாலின் என்பதை மறந்து விடக்கூடாது. இதெல்லாம் நீங்க தாய்மார்கள் மதித்து, தாய்மார்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க.